ஹலோ நண்பர்களே, welcome to Aiml Media. ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படியும் நடக்குமா? பள்ளிக்கூடத்தில் தோழிகளாக பழகியதற்காக தண்டனையை எதிர்பார்த்து காத்திருக்கும் முஸ்லிம் சிறுமிகள். அடப்பாவி சங்க பரிவார ஆட்சியாளர்களே, இப்படி ஒரு கொடுமையை எப்படி செய்ய துணிந்தீர்கள்? சமய பாகுபாடு பார்க்காமல் ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரே வகுப்பில் ஒன்றாக படிக்கும் ஐந்து முஸ்லிம் மாணவிகளும் ஒரு ஹிந்து மாணவியும் நெருங்கிய தோழிகளாக பழகி வந்துள்ளார்கள். தங்கள் ஹிந்து தோழியை தங்களுடன் ஹோட்டல் அழைத்துச் சென்று ஒன்றாக உணவு சாப்பிட்ட குற்றத்திற்காக 5 ஆண்டுகள் முதல் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை தரப்படும் சட்டத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர்களின் வாழ்க்கையை நாசமாக்கும் இந்த சம்பவம் உப்பி மாநிலம் மொராதாபாத் மாவட்ட பிலாரி எனும் ஊரில் ஆறு மேல்நிலைப் பள்ளி மாணவிகள், அறுவரும் 16, 17 வயது மைனர் சிறுமிகள். பள்ளி வகுப்பு தோழிகளாக நட்போடு பழகியிருக்கிறார்கள். அதில் ஒருவர் ஹிந்து, மீதி ஐவர் முஸ்லிம். மாலை வகுப்பு முடிந்தவுடன் அதே ஊரிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு அவர்கள் அறுவரும் உணவு சாப்பிட செல்வதாக முடிவெடுக்கிறார்கள். ஆனால் போகும் வழியில் அதே தெருவில் அந்த ஹிந்து சிறுமியின் அண்ணன் கடை வைத்துள்ளார். அவரின் கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த ஹிந்து மாணவி தனது முஸ்லிம் தோழியை கூடுதலாக ஒரு burqa கொண்டு வரச் சொல்லி வகுப்பு முடிந்த பிறகு டிசம்பர் 12 அன்று வகுப்பின் வாசலில் சிசிடிவிக்கு கீழே நின்றபடி burqa அணிந்து கொண்டு அந்த ஐந்து பேருடன் தானும் ஒரு முஸ்லிம் மாணவி போல அண்ணனுக்கு தெரியாமல் தெருவை கடந்து ஐந்து தோழிகளோடு ஹோட்டலுக்கு சென்றுள்ளார். சில நாட்களுக்கு பிறகு அந்த சிசிடிவி வீடியோவை சங்கிகள் வைரலாக்குகிறார்கள். அந்த ஹிந்து சிறுமி யார் என்று தெரிய வருகிறது. சங்கிகள் பலர் அதெப்படி ஹிந்து பெண்ணுக்கு burqa அணிவிக்கலாம் என்று இதை சமூக ஊடகங்களில் விவாதமாக்குகிறார்கள். உடனடியாக ஒரு மாதம் கழித்துதான் போலீஸ் களத்தில் இறங்கி விசாரணை செய்து மேற்கண்ட உண்மைகளை எல்லாம் கண்டறிந்து ஒரிஜினல் சிசிடிவி காட்சிகள் மூலம் அந்த ஹிந்து மாணவியே விரும்பித்தான் burqa அணிந்தார், அவன் அண்ணனிடமிருந்து தப்பிக்க என்று பகிரங்கமாக பிரஸ் மீட் கூட்டி ஜனவரி 13 அன்று அறிவித்தும் விட்டது. அதோடு விஷயம் சுமூகமாக முடிந்துவிட்டது. ஆனால் பாஜக ஆளும் உப்பியில் அப்படி ஒரு மத விவகாரம் சுமூகமாக முடியலாமா? அது தப்பாச்சே. சிறை, புல்டோசர், கத்தி, அரிவாள், தீப்பந்தம், பெட்ரோல் குண்டு எல்லாம் வெட்டியாக உள்ளன என்பது போல ரூம் போட்டு யோசிச்சு 9 நாள் கழித்து ஜனவரி 22 அன்று அந்த ஹிந்து மாணவியின் அண்ணன் கொடுத்த புகாரின் பேரில் மறுநாள் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அந்த ஐந்து மேல்நிலைப் பள்ளி முஸ்லிம் சிறுமிகள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. உப்பி மாநிலத்தில் உள்ள இந்த கொடூரமான சட்டப்படி அந்த ஐந்து மேல்நிலைப் பள்ளி முஸ்லிம் மாணவிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையே 5 வருடம், அதிகபட்சம் 14 வருடம் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்படலாம். வாழ்க ஜனநாயகம்!